முன்பு தொடங்கி வைத்த என்னுடைய முன்னோர்கள் வழிகாட்டிகளான நம்முடைய பண்டிதர் ஆனந்தகுமார் அவர்களுக்கும், தமிழ் மாநில சித்தவைத்திய சங்கத்தின் தலைவர் நிறுவனர் ஐயா ஏ ஜே கணபதி அவர்களுக்கும், கடலூர் சித்தவைத்திய சங்கத்தின் தலைவராக இயங்கிய அன்புக்கு ஐயா பதஞ்சலி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வீர வணக்கத்தையும் போற்றுதலையும் நன்றியையும் இந்த நேரத்திலே தமிழ் மாநில சித்த வைத்திய சங்கத்தின் பொதுச் செயலாளர் முறையிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான நிகழ்வு. தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் ஒரு எழுச்சி உரை ஆற்றுகிறோம். ஆற்றிவிட்டு அடுத்த ஆண்டும் அதே எழுச்சி உரை ஆற்றுகிறோம். எழுச்சி உரை என்பது ஆற்றிவிட்ட பிறகு செயல்பாட்டுக்கு வர வேண்டும், அதுதான் எழுச்சி உரை என்று பேர். புரட்சி உரையும் அப்படித்தான். ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்ட தமிழ்நாடு சித்த மருத்துவ மாமன்றம் அதிலே ஏ பிரிவுக்கு பட்டதாரிகளுக்கும் பி பிரிவு பரம்பரை மருத்துவருக்கும் வழங்கப்பட்ட அந்த மன்றம் வெறும் பட்டதாரிகளுக்கு மட்டும் இப்போது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் மத்திய அரசிலிருந்து கொண்டு வந்த அந்த சட்டம் மறுபடியும் மத்திய அரசுக்கு கொண்டு சென்று விட்டன. ஒரு பரம்பரை மருத்துவர் இயற்றப்பட்ட சட்டம் பி பிரிவை இழுத்து மூடியது யார் என்று இதுவரைக்கும் ஒருவர் கூட நம்ம கேட்கல. ரெண்டு ஏங்குது, பட்டதாரி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பரம்பரை மருத்துவர்களுக்கு அந்த பதிவை தராமல் நிறுத்தியது யார், ஏன் என்ற கேள்வி தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அங்கே சென்று கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வந்திருக்கிற ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, பலமுறை நிகழ்ச்சி கூட்டாளியா நம்முடைய இங்க நம் இம்காசுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கண்ணன் அவர்கள் வரவில்லை, நிறைய பயம். ஆனால் அவர் இன்று வந்திருக்கிறார். எல்லாரும் வைத்த கோரிக்கை தான், தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பரம்பரை சித்த மருத்துவ சங்கங்கள் சார்பாக ஒரு கோரிக்கை இன்றைக்கு வைக்கப்படுகின்றன. பரம்பரை சித்த மருத்துவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய மருத்துவ தொழில் முனைவோர் கூட்டுறவு சங்கம் பண்டகசாலை ஆன இம்காஸ் நிறுவனத்தில் பரம்பரை மருத்துவர்களுக்கு சான்று வழங்குவதற்கு எங்கு தடை இருக்கின்றன, யார் தடை விதித்திருக்கார்கள்? நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேரை நம்முடைய லட்சுமிகாந்த பாரதி போடப்பட்ட சான்றை வழங்கி இம்காசில் உறுப்பினர் ஆக்கினோம். அதை இம்காசில் ஷேரை நாங்கள் தான் வாங்கி கொடுத்தேன். ஒரு ஆயிரம் பேர் அந்த பரம்பரை வைத்தியர்களை கொடுத்த பிறகு அடுத்தபடி அது நீக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் கவுன்சில் இல்லாத அதை இயக்காத காரணத்தினால் தடை செய்யப்பட்ட இம்காஸ் ஏற்றுக்குச்சு, இம்காஸ் ஏற்றுக்கொண்டன. ஆனால் கவுன்சில் ஏற்றுக்கொள்ள, கவுன்சில் ஏற்றுக்கிறதுக்கான காரணம் அங்கே நிர்வாகம் இல்லை. பத்தொன்பது பேர் கொண்ட குழு தான் ஒரு கவுன்சில். அது இப்ப இல்லை, குழுவே இல்லை. இயக்குனர் இருக்காரு, பொறுப்பாளர் இருக்காரு, அவரே பதிவு பொறுப்பாளர் இயக்குனர் ஒப்படைச்சாச்சு. அப்ப எப்படி நம்ம பதிவு தர முடியும்? யார் தருவாங்க? இம்காஸ் வழங்கப்பட்ட ஆணை திரும்பி வருகிறது. காரணம் என்றால் அங்க நிர்வாகம் குறைவாக இருக்கிறது.
இம்காஸ் மேல குறை கிடையாது, அவங்க பரிந்துரை பண்ணிட்டாங்க, நாங்க தான் கூட போனோம். போய் கொடுத்த பிறகு பதிவு இம்காஸ் கொடுக்கப்பட்ட எல்லாமே அரசு சான்றிதழ் தான், சும்மா யாரும் தரல. சுப்பிரமணியம் அவர்கள் கையெழுத்தை போட்டு, வம்சிகாந்த் பாறை கையெழுத்து போட்டு, சீல் போட்ட, நாள் போட்ட, கலைஞர் அவர்களே சொன்னாரு, இது வந்து ஏற்கனவே வழங்கப்பட்டது தான்யா, நம்ம பரம்பரை மருத்துவருக்கு அவங்க மூப்பு அடிப்படையில் வழங்கியிருக்கிறோம், அது எது இஎஸ்எம் கொடுத்துதான். யாரும் தடுக்கலை. இது வரைக்கும் தடுத்தது யாருன்னு தான் கேள்வி எனக்கு. நான் பல முறை போராடி இருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், மாநாடு போட்டிருக்கிறேன். எனவே அந்த வகையில் இம்காஸ் அவர்கள் ஒரு முயற்சி பண்ணுங்க, உங்களை யாரும் தடை செய்யல. ரெண்டாம் முறை வந்திருக்கீங்க. இம்காஸ் நிறுவனத்தில் மருந்துகள் உலக அளவில் இன்னைக்கு மிகச்சிறந்தவங்க நடந்திருக்குது. ஒரு கைத்தட்டு கொடுங்க, சிறப்பாக நடக்குது, எந்த குறையும் இல்லை. நான் உள்ள கூட்டு பார்த்தேன், சும்மா பார்க்கல. தமிழ் பரம்பரை சித்த மருத்துவ பயிற்சி ஆய்விற்கை உலக தமிழ் ஆராய்ச்சி சார்பாக நூறு பேரை அழைத்து சென்று உள்ளே அழைத்து அவர்களுக்கு மருத்துவருடைய உடை வைத்து, பார்வையிட வைத்து, மருந்துகளை காட்டி, எங்கெங்க என்னென்ன தயாரிச்சிருக்காங்க என்பதை காட்டி ஆளுகள் அனுப்பி வைத்து நம்முடைய செயலாளர் வந்திருக்கிறார், ஐயா துணைத் தலைவர் வந்திருக்கார், தலைவராக வந்து வந்த பரம்பரை மருத்துவ பயிற்சி பட்டயப்படும் மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உணவு வழங்கி சிறப்பு செஞ்சு அனுப்பி வைத்த ஐயா தலைவர் தான் நம்முடைய கண்ணன் அவர்களுக்கு ஒரு பாராட்டு கொடுங்க. எனவே உங்களால் இது முடியும் என்று நம்புகிறேன். யாரும் தடை இல்லை. சட்டத்தின் அடிப்படையில் பார்த்துட்டேன். இம்காசில் பரம்பரை மருத்துவர்களை ஒரு பயிற்சி கொடுத்து சான்று வழங்கலாம், எந்த தடை இல்லை. ஏன்னா அந்த நிறுவனம் ஒரு சொசைட்டி, சொசைட்டி ஆக்டிவ் தான் நடக்குது. அது அது இந்த அரசு கட்டுப்பாடு இருக்கு. நீங்க ஒரு பரம்பரை மருத்துவருடைய உருவாக்கப்பட்ட நிறுவனத்துல பரம்பரை மருத்துவ சேர்க்கறதுக்கு உங்களுக்கு யார் தடை போட்டாங்க, எங்க தடை போட சொல்லி வழக்கை நாங்க பார்த்துக்கிறோம், பரம்பரை மருத்துவ சங்கங்கள் பார்த்துக்கிறோம். எனவே தயவு செய்து முதல் வேலையாக இம்காசில் பரம்பரை மருத்துவர்களை அழைத்து தேர்ச்சி பெற்ற மருத்துவர் சங்கங்கள் வாயிலாக, தனியாக அழைக்காதீங்க, சங்கங்கள் வாயிலாக அழைங்க, தனியா ஒருவரையும் சேர்க்காதீங்க. ஏன்னா தனியா சேர்த்து தான் சங்கங்களுக்கு இல்லாத கட்டுப்பாடு போய் தான் நான் உருவாக்கப்பட்ட நம்முடைய இப்ப இருக்கிற முதல முதல்வர் மூலமாக போடப்பட்ட கோப்பு கிட்டத்தட்ட பதினாறு சங்கங்களுடைய கோப்பு கொடுத்தோம். யார்கிட்ட? இப்ப இருக்கிற மாமா அமைச்சர்கிட்ட. அவர் நலவாரி அமைக்கிறேன்னாரு, உங்க அண்ணன் கொடுத்தோம். கொடுத்த பிறகு ஒன்னே ஒன்று சொன்னார், மூணு முறை சொன்னாரு நலவாரி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில இதுல யார் தலைவர், யார் கட்டுப்பாட்டுல அரசு கோரிக்கை வைக்கிறான், யார் மூலமா இது நடத்தணும்னு சொல்ற கேள்வி வேற எந்த இல்லை. எல்லாத்துக்கும் சங்க தலைவர் இருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்சிருக்காங்க, வணிக சங்கம் இருக்காங்க, தொழிலாளர் சங்கம் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பரம்பரை சித்த மருத்துவர்களுக்கு பண்டிதர் ஆனந்தகுமாருக்கு பிறகு, முத்துக்கருப்ப பிள்ளைக்கு பிறகு, இருக்கிற இருக்கிற மதிய சங்கத்துக்கு பிறகு, இன்னைக்கு யார் கணபதி அடிகளுக்கு பிறகு, இவங்களுக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் பரம்பரை சித்த மருத்துவ சங்க தலைமை வேணும். அந்த கோரிக்கையை தான் அமைச்சர் முதலமைச்சர் கேட்கிறார். யார் கட்டுப்பாடு இது வழங்குவது?
அரசுகளை குறை சொல்லி பயனில்லை. நாம் பரம்பரை மருத்துவர்கள் சங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து முதலமைச்சருக்கு இவ்வளவு பேர் இருக்கிற நம்ம காட்டல, போராடல, முதல்ல போராடல, பல முறை சொல்லியிருக்கிறேன், நீங்க போராடல. ஒரே புரட்சி மகன், ஒரே ஒரு நரிக்குறவர் பெண் ஒரே ஒரு நாள் உணவு வழி வழங்குறதுல நீங்க நலவாரி வாங்கியிருக்காங்க. காரணம், அவர்கள் உரிமையை கேட்டார்கள். பரம்பரை மருத்துவர் உரிமையை கேட்கவில்லை, கெஞ்சி கொண்டிருக்கிறோம். எங்கன்னா ஏன்னா எல்லாம் ஏன் கேட்டுறீங்க? நீங்க யாரு? இந்த மண்ணின் மரபு குடிகளை கால காலமாக பல பிணிகளை நீக்கி இந்த மரபணுக்களை பாதுகாத்து வைத்த பெருந்தகை கூட்டம் தான் இந்த பரம்பரை மருத்துவ கூட்டம். உங்களை யார் தடை செய்யறாங்க, ஏன் செய்யறாங்க கேள்வி இருக்கு. ஊசி போட்டா செய்வாங்க. ஊசி போடாம ஒரு பரம்பரை மருத்துவம் செஞ்சா எங்க செஞ்ச முறை எனக்கு தெரியல. அப்படி செய்தால் உங்கள் மீது போராமை கொண்டு செய்திருப்பார்கள். அரசாங்கம் மீது, எந்த அரசாங்கம் மீது குறை சொல்ல வேண்டாம். நீங்கள் ஒரே ஒரு வேலை செய்யுங்கள், நீங்கள் செய்கிற தொழிலை சரியாக செய்யுங்கள். நலவாரியம் அமைப்பதற்கான நெருக்கடி இருக்கிறது. நான் முதலமைச்சரை பார்க்க சொன்ன அண்ணன் கண்ணா அண்ணா இருக்கிற சொல்லப்ப மாசு வந்தார், மேலே கூட்டி ஏப்பா எப்போ இங்கேயும் விட மாட்டேங்கிறாரு. இல்லை விட மாட்டேன். அண்ணன் சுரேஷ் தெரியும், எத்தனை முறை கேட்பேன், எத்தனை முறை கேட்பேன். பரம்பரை மருத்துவருக்கு அரசு பதிவான மன்றம் வேற எது வேணாம் எனக்கு, மத்திய அரசு கொடுக்குற எனக்கு அதெல்லாம் வேணாம். தமிழ்நாடு சித்த மருத்துவ மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சட்டத்தின்படி பத்தொன்பது பேர் கொண்ட குழு அமைத்து அதில் ஆறு பேர் பரம்பரை மருத்துவர் இருக்கணும், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கணும், ஒரு ஆறு அலுவலர் இருக்கணும், பட்டதாரி மருத்துவர்கள் பதினாறு பேர் பத்து பேர் இருக்கணும். இது குழு யாரால் வந்தது? ஆனந்தகுமார் மூலமாக அனுப்பப்பட்ட குழு. அந்த குழு மீண்டும் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை சான்றோருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தயவு செய்து இம்காசில் நீங்க ஒரு குழு வாங்குங்க. யார் தடுத்தான்னு கேட்கிறேன். நீங்க பரிந்துரை பண்ண அரசாங்கம் ஏற்றுக்காதா? அவங்க என்ன கேட்கறாங்க? அரசாங்கத்துக்கு ஒரு அச்சம், நீங்க பரம்பரை தானே எப்படி நம்புறது நாங்க அப்படின்னு கேட்கறாங்க. அமைச்சர் மாசம் தான் கேட்டார், என்ன எப்படி நம்புவீங்க உங்களை? நீங்க பரம்பரை வைத்தியர் தான், நீங்க தொழில் செய்ய. நான் நடத்திக்கிற உலக தமிழ் அரசு ஐந்து ஆண்டு பட்டய படிப்பு படிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூறு பக்கத்தை படிச்சாதான் என்கிட்ட மாணவர்களாம் படிச்சு வெளியே வர முடியாது. ஒரு ஆண்டுக்கு பத்து மருந்து, ஐந்து ஆண்டுக்கு ஐம்பது மருந்து, ஐம்பது மருந்து செய்து காட்டுறாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு பக்கத்தை படிக்கணும். அப்பதான் நான் சான்று தர முடியும், சும்மா தர முடியாது. அவன் என் எதை செய்து காட்டி மருந்து கொடுக்கணும். அப்ப அதுக்கு ஒரு பயிற்சியை நீங்களும் வழங்குங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மறுபடியும் சொல்கிறேன், அரசு தடை செய்யவில்லை, நாம் உரிமை கோரவில்லை. மத்திய அரசு வழங்குகிறேன் என்று சொல்லிக்கொண்டு சான்றுகள் வழங்கப்படுகின்றன. என்னுடைய மண்ணில் இருக்கிற என் மாநிலத்துடைய என்னுடைய உரிமைக்கான தமிழ்நாடு சித்த மருத்துவ மன்றத்தில் வழங்கினால்தான் நாம் அனைவரும் தலைநிமிர்ந்து இருக்க முடியும் என்று சொல்லி அதற்கான வாய்ப்பை முதல் வாய்ப்பாக இம்காஸ் நிறுவனத்தின் தலைவர் அவர்கள் பரம்பரை மருத்துவரை அழைத்து ஒரு பயிற்சி கொடுத்து ஒரு சான்று கொடுங்க, ஒரு சான்று கொடுங்க, பரம்பரை தான் போய் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
அற்புதமாக எழுச்சியுரை.
ஏப்பா, எங்க நிறுவனத்தினுடைய தலைவரெல்லாம் கூட அவங்கள பார்த்து பேசுறது கிடையாதுப்பா. அவரோட எஸ்பி பிள்ளை அவர்களுக்கும் நாற்பத்தெட்டாவது அகில இந்திய சித்த மருத்துவ சங்க மாநாடு சிறப்பான கோரிக்கை மாநாடாக மாறி இருக்கு. மகிழ்ச்சி. அடுத்ததாக எஸ்பி வேலுப்பிள்ளை அவர்களுக்கு ஷீல்.